செபெல்கியின் விண்மீன் பிரபஞ்சத்தின் புதிர். வானியலாளர்களை குழப்பத்தில் ஆழ்த்தும் செபெல்கியின் விண்மீனை பற்றி தெரிந்து கொள்வோம். இது பிரபஞ்சத்தின் விதிகளுக்கு உட்படாத ஒரு விசித்திரமான விண்மீன். விண்மீனின் மர்மங்கள். ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியத்தாலான மற்ற விண்மீன்களைப் போல இல்லாமல் செபெல்கியின் விண்மீன் அரிதான தனிமங்களால் நிரம்பியுள்ளது. ஸ்ட்ரோன்சியம் மற்றும் சீசியம் போன்ற தனிமங்கள் அதிக அளவில் உள்ளன. யுரேனியத்தை விட கனமான தனிமங்களின் தடயங்களும் உள்ளன. விஞ்ஞானிகளின் ஊகம், இந்த விண்மீன் விண்வெளியிலிருந்து பொருட்களை திருடுவதாகவோ அல்லது நாம் இதுவரை அறியாத எதிர்வினைகள் மூலம் உற்பத்தி செய்வதாகவோ விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். இது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. ஆவணப்படங்களில் இதன் மர்மங்கள் விவரிக்கப்படுகின்றன. அறிவியல் செய்திகளில் இது ஒரு பேசுபொருளாக உள்ளது. செபெல்கியின் விண்மீன் பற்றிய உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். மேலும் இது போன்ற மர்மமான தகவல்களுக்கு எங்கள் பக்கத்தை பின்தொடருங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து பிரபஞ்சத்தின் புதிர்களை வெளிக்கொணர உதவுங்கள்.